வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/11/2025 என்னுடைய யாருடைய குழுக்கள் அப்படின்னா காரூணியாவோட குழுக்கள். காரூணியா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆடுவாங்க. பட் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில நம்பர்கள் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. ஏன்னா போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்லாம் கொஞ்சம் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒருவேளை நமக்கு நம்ம எதிர்பார்க்குற நமக்கு எகேன்ஸ்டான ஒரு இதால் நம்ம அடிக்காமல் நமக்கு கொஞ்சம் ஃபேவரபுளான ஒரு விஷயம் கண்டிப்பாக அடிப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். அதே மாதிரி நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 617, 767, 913, 200, 735. இந்த 735 அப்படிங்கிறது நமக்கு இந்த போன மாதம் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு, அதாவது இந்த மாதம் 1ஆம் தேதி வந்து நமக்கு காரூணியா தான் நமக்கு ஃபஸ்ட் ரிசல்ட்டாக இருந்துச்சு. அந்த காரூணியா வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 735 அடிச்சிருந்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பர் நமக்கு வந்து 468 அடிச்சிருந்தாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு நமக்கு 468 தான் ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அது போக 919 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பரு. அது போக நமக்கு 730 அப்படிங்கிறது நமக்கு இந்த மாதம் இந்த ட்ரா நம்பர். அது போக போன வாரம் அடிக்கிற நம்பர் 735. சரியா? ஆல்மோஸ்ட் நம்ம இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் அவசர அவசரமாக தான் நம்ம வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ரெடி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இன்றைக்கி காலையில் டைம் இருக்கா இல்லையான்னு தெரியல. நாளைக்கு கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருக்குது. கொஞ்சம் அவசர அவசரமாக தான் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். 6 மணிக்கு எந்திரிச்சு அவசர அவசரமாக ஓரளவுக்கு ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. கொஞ்சம் முடிஞ்சால் நான் போட்டுறேன். அப்படி இல்லை அப்படின்னா பாருங்கள், பார்க்கலாம். முடிஞ்சால் நான் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு டக்குன்னு ரெடி பண்ணி போட்டுறேன். அப்படி இல்லைன்னா பார்க்கலாம். அடுத்த நாள் வந்து நமக்கு வீடியோ போடலாம். சரியா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய நீங்கள் நான் வந்து நமக்கு அடிக்கடி வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த கேஎலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேர் ஆப்போசிட் நம்பர், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 10வது மாதம், இப்போ 10வது மாதம் அடித்தாங்களே அதே 11ஆம் மாதம் இந்த மாதம் இருக்குது, அடுத்த மாதமும் சரி. இப்போ இந்த வருஷத்தில் ஒரு 2 மாதம் வந்து இந்த மாதிரி ஆடுவாங்க. அப்படி ஆடுறப்ப வந்து ஒரு சில மெத்தட்ஸும் கொஞ்சம் மாறி தான் வரும். அப்போ மாறுறப்ப நம்ம வந்து டியரையும் சேர்த்து கொண்டு வர்றோம். காரணம் என்னென்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எப்படியாச்சும் வின்னிங் எடுக்கணுங்கிற நோக்கத்தில் தான் கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வின்னிங் எடுப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டியர் ஆடுற மாதிரி இருக்குது அப்படின்னா நேராக நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் பக்கம் இணைஞ்சிக்கோங்க. கண்டிப்பாக அங்கேருந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுறோம், நிறைய ஹெல்ப் பண்ணுறோம். வின்னிங் எடுக்கிறதுக்கு எப்படியெல்லாம் ஐடியா கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கொடுப்போம் உங்களுக்கு. நீங்கள் அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அங்கேருந்து உங்களுக்கு டியர் வந்து நமக்கு 3 ஷோவும் அதில் வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். டியர் 3 ஷோ வரும், அது போக கேஎல்லும் வரும். சரிங்களா? அது போக லைவும் வரும், எல்லாமே அதில் வரும். கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இதில் சொல்ல முடியாத விஷயத்தை கூட நம்ம அதில் சொல்ல முடியும். ஏன்னா இங்கே வந்து நிறைய வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் மீறி பண்ண முடியாது. சரியா? அதனால் சொல்கிறேன்.
அதே மாதிரி இந்த 617 அப்படிங்கிறத நமக்கு போன வாரம் அடித்தாங்க, போன மாதத்தில் அடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 767, 913, 200, 300, 735. அப்போ 735 ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகும், வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா எந்த அளவு நம்ம நேற்று என்ன சொன்னோம், 7ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் தான் வரும். அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறது திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் சொல்கிறேன். இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள், இருந்தால் கூட அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 468 அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி 919, இதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா இது வந்து முழுக்க முழுக்க காரூணியாங்கிறதுனால இது மேட்சாக பண்ணி வச்சு ஆடுறாங்களோ இல்லையோ நமக்கு 468ஐயும் 735ஐயும் 730ஐயும் கனெக்ட் பண்ணி ஆடுவாங்க. சரி, அப்போ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், அதுக்குள்ளே ஆறக்கான வாய்ப்பு. நேற்று எப்படி நம்ம டபுள்ஸ் தான் வரும்னு அடித்து சொன்னோம் இல்லையா, வந்துச்சு இல்லையா? என்ன காரணம் நமக்கு தெரியுது, ஒரு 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 ரிசல்ட் வந்து அந்த ரிசல்ட்டுக்கு இதுதான் வரும் அப்படின்னு தெரியுது, அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இதில் நான் என்ன அதுக்குன்னா அந்த 9 நம்பருக்கு மேட்ச் ஆகுதோ இல்லையோ 35 30 468 இதுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள், நிறைய எலிஜிபிள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் நம்ம கொண்டு வரோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்தாங்கன்னா எந்த நம்பருமே எடுக்கல. ஏன்னா அன்றைக்கி எடுத்தெல்லாம் புது புது நம்பர் எடுத்த மாதிரி தெரிஞ்சுது. 9வது நம்பர் புதுசாக இருந்துச்சு, 1ஆம் நம்பர் புதுசாக இருந்துச்சு, இதெல்லாம் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் ஒன்றும் இல்லை, எல்லாம் வெத்தி வெட்டி. இதுவும் நமக்கு ஒரு 5 நாள் தான் பெண்டிங், இது ஒரு 4 நாள் தான் பெண்டிங், இது ஒரு 2 நாள் தான் பெண்டிங், அவ்வளோதான். ஆனால் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9 நம்பர் பி போர்டில் 9 நம்பர் 11 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து 1ஆம் நம்பர் வந்து இங்கே ஏ போர்டில் 1ஆம் நம்பர் வந்து நமக்கு 15 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 16 நாளாக பெண்டிங். இதெல்லாம் எடுக்கலை. ஆனால் அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் பெண்டிங்கே இல்லாத நம்பர், இதுலேயும் பெண்டிங் இல்லாத நம்பர், இதுலேயும் பெண்டிங் இல்லாத நம்பர், இதுலேயும் பெண்டிங் இல்லாத நம்பர் தான் எடுத்துருக்காங்களே தவிர பெண்டிங் இருக்கிற நம்பர் எதுவுமே தொடலங்கிறதா உண்மை. சரியா? அதே மாதிரி இங்கே பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 15, பி போர்டில் 0 இன்றைக்கி வந்துருச்சு, சி போர்டில் வந்து 16. அடுத்து வந்து நமக்கு 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 5 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 13, சி போர்டில் வந்து உங்களுக்கு 1 தான். அடுத்து வந்து நமக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் 84, பி போர்டில் 5, சி போர்டில் 9. சரிங்களா? அடுத்து நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 24, சி போர்டில் 30. இதில் 2 board pending, 3 board pending, sorry 3 board pending. இதில் 2 போர்டுமே பெண்டிங்கு. எப்படி வருதுன்னு தெரில, பார்ப்போம். இதெல்லாம் எப்போ எடுக்க போகிறாங்கன்னு தெரில, நீ அடுத்த வருஷம் தான் எடுப்பாங்களோ என்னமோ, சரியாக தெரியாது. அடுத்தது நமக்கு வந்து நான் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 64, பி போர்டில் வந்து 15, சி போர்டில் வந்து நமக்கு 6. அடுத்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து 6, சி போர்டில் வந்து நமக்கு 7. அடுத்து 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் 6. அடுத்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 9, சி போர்டில் 22. அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 11, சி போர்டில் 5. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து நமக்கு 7 சி போர்டில் உங்களுக்கு 11. சரிங்களா? இதுதான் நம்ம கணக்கில் வருது. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள், எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறேன். இதில் 2 போர்டு பெண்டிங்லாம் நம்ம எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா இப்போ வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக போகுது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 2ஆம் நம்பர் அதிகம், 2ஆம் நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங்காக போகுது. இந்த மாதிரிலாம் 2 போர்டு பெண்டிங் அதிகமாக தான் போகுது, கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எடுத்தால் தானே கம்மியாகும், எடுக்காமல் அப்படியே இருந்தால் எப்படி கம்மியாகும். சரி, அடுத்து நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் இருக்குது. 8ஆம் நம்பருக்கான காரணம் என்னென்னா 9க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி தான் நான் கணக்கு பண்ணுறேன். 8ஆம் நம்பர் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 9ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது பெண்டிங் நம்பர் இல்லை, அது கூட எடுத்து ஆடுவாங்க, வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து 3ஆம் நம்பர் இருந்து எடுத்துங்க. அதே மாதிரி 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் டவுட் இருக்குது, அதிகமாகவே இருக்குது. 7 நம்பர் இருந்து எடுத்துங்க. அடுத்து 6ஆம் நம்பர் கொஞ்சம் பேட்டர்ன் வைஸாக மேட்ச் ஆகிருக்கு. உங்களுக்கு நேர்த்தியாக சொன்னோம், பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. இருந்துச்சுன்னு எடுத்துங்க 6ஆம் நம்பர். அடுத்து 1ஆம் நம்பர். அடுத்து 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பெண்டிங் நம்பர்லேருந்து மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இருந்தால் எடுத்துங்க, ப்ளே பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து 0. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 826, 825, 265, 882, 556, 628, 862, 258, 658, அதே மாதிரி 856, இந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 52, 26, 25, 65, 28, அதே மாதிரி 68, 52, 86, 56, 62, 58, 86, 26, 68, இந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னம்மா நம்பர்கள்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடித்த நம்பர் என்னங்க, 919ன்னு அடித்தாங்க இல்லையா? இந்த 919க்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 8க்கு 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். 8ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 1க்கு 8ங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக, 9க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக. இந்த 3 நம்பருக்குமே 9க்கு 8, 1க்கு 8, 9க்கு 8 இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. கணக்கில் வருதுன்னா பாருங்கள், எனக்கு ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அது. அது போக உங்களுக்கு கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது 9க்கு 2 அப்படின்னு ஆடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 9ஆம் நம்பருக்கு இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து 9க்கு 6ங்கிறது நம்ம கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நம்பர். அது போக பேட்டர்ன்லேயும் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம் இல்லையா, பேட்டர்ன் கணக்குலையும் கொடுத்தோம். அது மாதிரி வருதான் பாருங்கள். ப்ளஸ் 5ஆம் நம்பர் இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே உங்களுக்கு வின்னிங் வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம்.